சார் எது கேட்குறீங்க? இல்லை சார்.
சார், நீங்க இதுவரையும் ஏற்கனவே சொன்னீங்க விஜய் மீது இன்னும் வழக்கு பதிவு செய்யவில்லை.
நான் நான் சில செய்திகள் சொல்லுவேன்.
ஆ சரி சரி சரி.
கரூரில் நடந்த பெருந்துயரில் பலியான நாற்பத்தி ஓரு குடும்பத்தினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்க உள்ளோம். பதினோராம் தேதி அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை அந்தந்த கிராமங்களில் சென்று சந்தித்து அவர்களுக்கு இந்த இழப்பீட்டுத் தொகையை கட்சியின் சார்பில் வழங்க இருக்கிறோம். அத்துடன் நாளை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நாற்பத்தி ஓரு மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைத்து உயிரிழந்த அனைவருக்கும் எமது கட்சியின் சார்பில் வீர வணக்கம் செலுத்த இருக்கிறோம். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரில் தகுதியுள்ளவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். கரூர் பெருந்துயர நிகழ்வில் முதல்வர் மேற்கொண்ட நடவடிக்கை மிகவும் போற்றுதலுக்குரியது. மிகுந்த பெருந்தன்மையோடு முதல்வர் நடந்து கொண்டார் என்பதை நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் மேனாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் பாஜக ஆர்எஸ்எஸ் அமைப்புகளை சார்ந்தவர்கள் இதனை அரசியல் ஆதாயம் கருதி திசை திருப்ப முயற்சிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. தமிழக அரசியலுக்கு அது உகந்ததல்ல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. தமிழ்நாடு ஆளுநர் நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் ஒரு அரசியல்வாதியைப் போல் அவர் செயல்பட்டு வருவது கவலை அளிக்கிறது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்து அதனை ஒட்டி அவர்கள் பரப்புரை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள், தேர்தலுக்கு அணியமாகி வருகிறார்கள். இந்த நிலையில் அதிமுக காரரை போல அல்லது பாஜக காரரை போல ஆளுநர் அவர்கள் பேசியிருப்பது அவருடைய அதிகார வரம்புகளை மீறிய ஒரு செயல். ஆளுநர் என்கிற பதவிக்கு அவர் களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையிலே தொடர்ந்து பேசி வருகிறார், செயல்பட்டு வருகிறார். இது கடும் விமர்சனத்திற்குரியதாகும். அவருடைய போக்கு இன்னும் மாறவில்லை என்பது கவலை அளிக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதற்குரிய விளக்கத்தை அளித்திருக்கிறார் என்றாலும் கூட அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஆளுநரின் போக்கை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது, கண்டிக்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுநரின் இந்த கருத்தை கடுமையாக கண்டிக்கிறது. விஜய் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு எந்த காழ்ப்புணர்வும் இல்லை, வன்மமும் இல்லை. இது ஒரு நேர்ச்சி. தன்னியல்பாக கூட்டத்தின் நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தார்கள், அவ்வளவுதான். யாருக்கும் இதிலே ஒரு கிரிமினல் இன்டென்ஷன் என்பது கிடையாது. விஜய் அவர்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ இப்படி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும், இதிலே பலர் உயிரிழக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செய்திருக்க வாய்ப்பில்லை என்பதை பொதுமக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனால் விஜய் அவர்களும் அவரை ஆதரிக்கிறவர்களும் இதற்கு தொடர்ந்து உள்நோக்கம் கற்பிப்பதால் நாம் விஜய் குறித்தும் விஜய் கட்சியினர் மேற்கொள்கிற நடவடிக்கைகள் குறித்தும் விமர்சிக்க வேண்டி இருக்கிறது. அவரை கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும் என்பதல்ல நம்முடைய நோக்கம். ஆனால் அவர் இதற்காக வருந்தி இருக்க வேண்டும், பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதல் சொல்லி இருக்க வேண்டுமே தவிர அரசியல் ஆதாயம் கருதி இந்த அர இதனை அரசியல் உள்நோக்கத்தோடு மடைமாற்றம் செய்ய முயற்சிக்கிறார் என்பதுதான் கவலை அளிக்கிறது. அதனையே நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம்.
இன்னமும் இந்த தவெக கட்சியோட பொதுச் செயலாளர்லாம் தலைமறைவாக தான் இருக்காங்க. தொடர்ந்து மேல்முறையீடு செய்கிறாங்க. ஒரு கட்சி ஆரம்பித்து பல்வேறு நிகழ்வுகளை போய் ஆய்வு செய்கிறவங்க இப்போ ஓடி ஒளியிற நிலைமை இருக்குது தாவேக்காவில். அது எப்படி?
இன்னும் போய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லலை, நிவாரணம் வழங்கலை, எப்படி பாக்குறீங்க?
விரைவில் பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்கப் போவதாகவும் அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப் போவதாகவும் விஜய் தரப்பிலிருந்து அறிக்கை வெளியாகியிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கென்று இருபது பேர் கொண்ட ஒரு குழுவை அவர் நியமித்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. அது அவருடைய உட்கட்சி பிரச்சனை. அவர்கள் உடனடியாக ஏன் விரைந்து செல்லவில்லை, நிவாரணம் செய்யவில்லை என்று நாம் தொடர்ந்து பேச இயலாது.
மிக முக்கியமாக பதினைந்து பேர் இதில் வந்து பட்டியலின மக்கள் இறந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ உதவி ஏற்கனவே பிரதமர் நிதி உதவி அளிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மாதிரி வேற எதுவும் வேலை வாய்ப்பு மற்ற எதுவும் வீட்டுக்கு எதுவும் கோரிக்கை
இதில் இதில் வந்து நாம் வந்து அப்படி தனியாக பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நாற்பத்தி ஓரு பேருமே பாதிக்கப்பட்டவர்கள் தான், அவருடைய குடும்பத்தினர் பாதிக்கப்பட்டவர்கள் தான். எல்லோருக்கும் உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும். நான் தமிழ்நாடு அரசுக்கு விடுத்த வேண்டுகோள் பத்து லட்சம் போதாது என்பதாகும். ஆக தமிழ்நாடு அரசு மேலும் அவர்களுக்கு கூடுதல் நிதி வழங்குவதற்கு முன்வர வேண்டும் என்பதோடு வாய்ப்புள்ள குடும்பத்தினருக்கு, கல்வி தகுதி உள்ளவர்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்குவதற்கு முன்வர வேண்டும். அவர்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். அந்த குடும்பத்தினரை ஆற்றுப்படுத்துவதற்கு அது ஏதுவாக அமையும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
விஜய் மீது வழக்கு பதிவு ஒன்றும் செய்யலை சார். அதாவது இப்போ தமிழக அரசு வந்து இப்போ விஜய் ரசிகர்களை கண்டோ இல்லை எதுவும் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிரும்னு பயப்படுறாங்களா, இல்லை விஜய் மீது ஏன் இந்த தயக்கம் சார் தமிழக அரசுக்கு நினைக்கிறீங்க?
அதற்கு ஏற்கனவே திமுக தரப்பிலிருந்து விளக்கம் சொல்லிவிட்டார்கள். அருணா ஜெகதீசன் அவர்களின் தலைமையிலான ஆணையம் அறிக்கை தரட்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போது அதே பிரச்சனை குறித்து உயர்நீதிமன்றமே ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்திருக்கிறது, ஐஜி அஸ்ரா கார்க் அவர்களின் தலைமையில். ஆகவே இத்தகைய விசாரணைகள் போய்கொண்டிருக்கிற சூழலில் விஜய் அவர்கள் தொடர்பாக அரசு நிதானித்து முடிவெடுக்கும் என்று நான் கருதுகிறேன்.
மிக முக்கியமாக இந்த எஸ்ஐடி விசாரணை இதில் வந்து சரியாக போகும். ஏற்கனவே வந்து ஒரு நபர் ஆணையம் அமைத்திருக்காங்க. முதல்வர் இப்போ அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி எஸ்ஐடி விசாரணை துவக்கியிருக்காங்க. இது உண்மை கண்டறிய வேண்டும் இருபுறமும் சொல்கிறாங்க. தமிழ்நாடு முதல்வரும் வந்து இது உண்மை வெளிவரும்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் தமிழக வெற்றி கழகமும் உண்மை வெளிவரும்னு சொல்கிறாங்க. இது எப்படி?
ரெண்டு தரப்பிலும் என்ன கருத்து சொன்னாலும் ஒரு உண்மை என்னவென்றால், இது தன்னிச்சையாக நடந்த ஒரு நேர்ச்சி. அதாவது தவெக தரப்பினருக்கும் இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது. இப்படி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு செய்தார்கள் என்று சொல்ல முடியாது. அதே போல திமுக போன்ற கட்சிகள் இதில் எந்த தூண்டுதலையும் செய்திருக்க முடியாது. அதனால்தான் இதனை ஸ்டாம்பீட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். வன்முறை வெறியாட்டம் நடந்து நாற்பத்தி ஒரு பேர் பலியாகவில்லை. ஒருவருக்கு ஒருவர் தற்காத்துக் கொள்வதற்காக மேற்கொண்ட முயற்சியின் விளைவால் ஏறி மிதித்து மூச்சு திணறி அதனால் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே இதில் உள்நோக்கம் இருக்க வாய்ப்பில்லை என்பது பொதுமக்கள் உணர்ந்திருக்கிற ஒரு உண்மை. இதை தாண்டி வேறு ஏதேனும் சதித்திட்டம் இருக்கிறதா என்கிற கோணத்தில் இந்த புலனாய்வுகள் நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அப்படி புலனாய்விலே என்ன வருகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பத்தாம் பத்தாம் பொதுவிலே மேலோட்டமாக பார்த்தாலே இது ஒரு நெரிசல் சாவு, அவ்வளவுதான். ஆகவே இதற்கு தார்மீக பொறுப்பேற்றிருக்க வேண்டும் விஜய் அவர்கள் என்பதுதான் பொதுமக்களின் கருத்தாகவும் இருக்கிறது. அதற்கு அரசின் மீதோ அல்லது முதலமைச்சரின் மீதோ பழி சுமத்தும் போக்கு ஏற்புடையதல்ல. தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்கள் தன்னை காண வந்த ஒரு சூழலில் காலதாமதத்தாலும் ஒரே இடத்தில் நீண்ட நேரம் பெருந்திரள் கூடியிருந்ததனாலும் ஏற்பட்ட ஒரு விளைவு என்று விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், மற்றவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களின் கருத்து.
பாரதிய ஜனதா எம்பிக்கள் தொடர்ந்து எம்பிக்களாக இருக்கட்டும், அவங்க நிர்வாகிகளாக இருக்கட்டும், தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவர் கூட்டணிக்கு வரவேற்கணுன்றதுனால இந்த மாதிரி கருத்துக்கள் வரப்படுதா, இல்லை அவங்களோட எம்பிக்கள் வந்ததையும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு இது ஒரு துணை கேள்வி. முக்கியமாக வந்து ஏற்கனவே நீங்கள் மற்றவர்கள்லாம் இப்போ முதலில் வந்து விஜய் வந்து மிகவும் துயரத்தில் இருக்காரு, இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து அவங்களுடைய கருத்துக்கள்லாம் மாற்றி சொல்றதா வந்து எல்லாரும் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
இல்லை, அதனால தான் நான் கூட வந்து ஏன் இன்னும் விஜய் கைது செய்யலைன்னு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. பாஜகவினர் வந்து தலையீடு செய்து இதை வந்து மடைமாற்றம் செய்ய முயற்சிப்பது, உள்நோக்கம் கற்பிப்பது ஏற்புடையதல்ல என்கிற நிலையில்தான் விஜய் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யாமல் தமிழ்நாடு அரசு ஏன் மெத்தனம் காட்டுகிறது என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருந்தது. பாஜகவினர் விஜய் அவர்களை தன்னுடைய கூட்டணியிலே இணைத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள் என்று நான் கருதவில்லை, அப்படி நம்பவும் இல்லை, அதற்கு வாய்ப்பும் இல்லை. ஆனால் திமுக எதிர்ப்பில் அவர் உறுதியாக இருக்க வேண்டும், அதை மேலும் மேலும் கூர்த்திட்ட வேண்டும், திமுகவை பலவீனப்படுத்துவதற்கு விஜய் பயன்படுவார் என்று பாஜகவினர் கருதுகிறார்கள், நம்புகிறார்கள். அந்த அடிப்படையிலே தன்னுடைய கொள்கை எதிரி என்று விஜய் பாஜகவை விமர்சித்தாலும் அவருக்கு வலிந்து ஆதரவு தருகிறார்கள். எனவே அவர்களின் நடவடிக்கையில் அரசியல் உள்நோக்கம் இருக்கிறது. அதற்கு விஜய் பலியாகிவிடக்கூடாது என்றுதான் நான் அவ்வப்போது சுட்டிக்காட்டி வருகிறேன்.
ஆனால் பல இடங்களில் வந்து மணமகிழ் மன்றம் டாஸ்மாக் கடைகள் அகற்றணும்னு சொல்லிட்டு இப்போ மணமகிழ் மன்றம் என்ற பெயரில் மதுபான கடைகள் திறக்கப்பட்டு வருகிறது. அது வந்து தேசிய நெடுஞ்சாலை பகுதியில்.
அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு சதவீதம் கூட உடன்பாடு இல்லை. அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். தேர்தலுக்கு முன்னதாக மதுபான கடைகளை, டாஸ்மாக் கடைகளை மூடுவது குறித்து முதல்வர் ஒரு முடிவெடுக்க வேண்டும். அதை வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும். இந்த கரூர் பெருந்துயரத்திலும் கூட ஏராளமான இளைஞர்கள் குடிபோதையில் வந்திருக்கிறார்கள் என்பது புலனாய்வில் தெரிய வருகிறது. எனவே இளைஞர்கள் பாழாவதற்கு டாஸ்மாக் கடைகள் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. போதைப்பொருள் புழக்கம் ஒரு காரணமாக இருக்கிறது. எனவே முதல்வர் அவர்கள் இதிலே பெருந்தன்மையோடு ஒரு முல் நல்ல முடிவை எடுக்க முன்வர வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.